கிளப்புங்கள்.
சின்ன மெஷரிங் கப்பில் ஒரு கப் கார்ன் எடுத்துக்கோங்க. ரெண்டு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கேரட், பீன்ஸ், ஸ்ப்ரிங் ஆனியன் இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே கார்ன் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கடாய் சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். Carrot, beans, corn, spring onion இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே வெஜிடபிள்ஸ் ஓரளவுக்கு குக் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கார்னை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு பெரிய கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. சூப் நல்லா கொதித்து வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு அதிலே ஆட் பண்ணிவிடுங்க. இதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. இனி என்னோடய பையன் எப்போ சூப் கேட்டாலும் கண்டிப்பாக வீட்லேயே செஞ்சு கொடுத்துருவேன். செய்யறதுக்கும் ஈஸி, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்காகவே ஸ்பெஷலாக கடலை மிட்டாய் மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி அத்திப்பழம், பேரிச்சம்பழம், உலர் திராட்சை இது மூணும் தாங்க ஆட் பண்ணியிருந்தேன். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது நட்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கடலை மிட்டாய் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதுலேயே கடலை மிட்டாய் ஸ்கிப் பண்ணிவிட்டு பனானா கூட ஆட் பண்ணி தரலாம். நிறைய குழந்தைங்களுக்கு அத்திப்பழம், டேட்ஸு இதெல்லாம் முழுசாக சாப்பிட பிடிக்காது. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மில்க் ஷேக் போட்டு டாப்பிங்ஸ்லாம் போட்டு கொடுத்தா கண்டிப்பாக வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. பச்சை பட்டாணியில் கிட்ஸுக்கு வடை செஞ்சு கொடுத்துருந்தேங்க. ரொம்ப சூப்பராக இருக்குன்னாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ரெண்டு சின்ன துண்டு பட்டை, மூணு லவங்கம், கால் டீஸ்பூன் சோம்பு, நாலு பூண்டு பல், சின்ன துண்டு இஞ்சி இது எல்லாத்தையும் மைய அரைச்சிக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் பச்சை பட்டாணி எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைச்சிட வேண்டாங்க. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நீங்கள் செய்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த பட்டை, சோம்பு அதெல்லாம் அளவை கூட்டிக்கோங்க. கையளவு சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக துருகின கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் பால் மாதிரி உருட்டிட்டு இன்னொரு கையில் கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணி இந்த மாதிரி கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக வடையோட ஷேப் கிடச்சிரும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நீங்கள் செஞ்சு வச்சுருக்க வடையை அதில் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வந்த உடனே வடையை எடுத்துடலாம். இந்த சீசனில் பச்சை பட்டாணி எல்லா பக்கமும் சுலபமாக கிடைக்குது. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ரொம்ப பசியோடு வருவாங்க. அந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
என்னோடய பையனுக்கு சர்ப்ரைஸாக ஸ்ட்ராபெரி சாக்லேட் தாங்க செஞ்சு கொடுத்துருந்தேன். இப்படி ஒரு ரெசிபி இருக்கிறதே தெரியாது. கார்த்திக் தான் ஃபோனில் பார்த்துட்டு இதே போல் எனக்கு செஞ்சு கொடுக்குறீங்களான்னு கேட்டிருந்தான். இந்த ரெசிபி லண்டனில் ரொம்ப ஃபேமஸாங்க. இதுக்காக நம்ம லண்டன்லாம் போய் சாப்பிட முடியாது, வீட்லேயே செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பெரிய டைரி மில்கை டபுள் பாய்லர் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்ட்ராபெரிஸை நீங்கள் கப்பில் போட்டு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க க்ரீன் கலர் பார்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் ஃப்ரூட்ஸை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டை ஃபுல்லாக நல்லா கோட் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சாக்லேட் மெல்ட் பண்ணி ஆட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சொல்லவே வேண்டாங்க, சாக்லேட்ஸ்னால் எல்லா குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் டாப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ராபெரிஸ் பிடிக்காத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கார்த்திக் பைனாப்பிளை கொடுத்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லியிருந்தான். அவனுக்காகவே ஸ்பெஷலாக பைனாப்பிள் கிரில் தாங்க செஞ்சுருந்தேன். அந்த ரெசிபி அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவனுடைய ஃபேவரட் பைனாப்பிள் கிரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பைனாப்பிளை ஓரளவுக்கு தின் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேரினேட் பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே ஆஃப் லெமன் பிழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எடுத்து வச்சுருக்க பைனாப்பிளில் ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே போல் எல்லா பைனாப்பிள்லையும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே வச்சுடுங்க. பெரியவங்களுக்காக இருந்தால் கொஞ்சம் தாராளமாக கோட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்குனா மைல்டாக கோட் பண்ணிக்கோங்க. வீட்லேயே கிரில் ரெடி பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு சார்கோலை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடு பண்ண சார்கோலை ஒரு மண் சட்டியில் போட்டுட்டு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு மேரினேட் பண்ண பைனாப்பிளை அது மேலே வச்சுடுங்க. கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கிரில் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் செஞ்சிருந்தேங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதே மெத்தட்லேயே நீங்கள் சிக்கன், ப்ரான் எல்லாமே கிரில் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ்க்கு மறக்காம என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நல்லா காரசாரமாக இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் இந்த மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை செஞ்சு கொடுத்தா உடனே காலி ஆகிடும், கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். மஷ்ரூமில் கொஞ்சம் கூட மண் இல்லாமல் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு மஷ்ரூமில் ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா கலந்துட்டு அதை வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட மண் இல்லாமல் க்ளீனாக வந்துடும். மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாய் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணணும். மூணு வரமிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை இது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இதில் தக்காளியோ தேங்காவோ ஆட் பண்ண போகிறதில்ல. எந்த அளவுக்கு வெங்காயம் வதங்குதோ அதிலிருந்து தான் இதனோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் வெங்காயம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா மற்ற பொருள்லாம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இஞ்சியும் பூண்டையும் தனித்தனியாக துருகி தான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வர மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக இதுலேயே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா மசாலாவில் இருக்க பச்சை வாசனைலாம் போயிடும். ஆயில் நல்லா மேலே பிரிஞ்சு வரும்போது கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ்லேயே மஷ்ரூம் நல்லா குக் ஆகிடும். ரொம்ப நேரம் குக் பண்ணிட்டோம்னா மஷ்ரூம் அப்படியே சுருங்கி வந்துடும். மஷ்ரூம் நல்லா குக் ஆன உடனே கரெக்டான டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. எந்த கிரேவியோ இல்லை பெரட்டலோ நான்வெஜ் கிரேவி டைப்பில் செய்யும் போது கொஞ்சமாக சோம்புத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா அதனுடைய சுவையே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக பெப்பர் தூள் கொஞ்சம் தூவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பொடியாக நறுக்கின மல்லித்தழையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரையை ஒரு டைம் நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனிமேட்டு அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. என்னோடய சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் இருக்கும் போது அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்து வரும்போது கார்னை உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே அந்த கார்ன் நல்லா குக்காகி வந்துடும். இந்த கார்ன் மட்டும் தனியாக வடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு ரெண்டு ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஹாஃப் லெமனோட ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பக்கோடா போடுற அந்த பக்குவத்தில் வந்துடும். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு நீங்கள் உதிரி உதிரியாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ண கார்னை தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி, ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக குடமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை, கொஞ்சமாக சாட் மசாலா, ஃபைனலாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
<laughs> I am very happy. Start music.